நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பேன் இண்டியா கல்ச்சர் அப்படிங்கிறது இங்கே ஊர்னால பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஹீரோக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹீரோக்களை வந்து தன் படங்களில் வந்து உள்ளே சேர்த்துக்கிறாங்க வெற்றிக்காக அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் உச்சபட்சமாக ரஜினி தான் பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து ஜெயிலில் பண்ணாரு. ஜெயிலரை தாண்டி கூலிலையும் சரி, அவருடைய ஜெயிலர் டூலையும் சரி ஏகப்பட்ட ஹீரோக்களே உள்ளே வந்திருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா கலெக்ஷன் எடுத்தாகணும். ஸோ மிகப்பெரிய பட்ஜெட்டு பேன் இண்டியா படங்கள் மூலம் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு ஹீரோ போட்டு மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ளி ஆகணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ரஜினி மேலே இருக்குது. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சாலும் கூட இன்னொரு விமர்சனம் இயக்குநர்கள் மேல இருக்கு. அதாவது பேருக்கு ஒரு ஸ்டேட்லேருந்து ஒரு ஹீரோவை எடுத்துட்டு வந்தா வசூல் மட்டும் கிடையாது, அந்த ஹீரோ கேரக்டருக்கான ஸ்கோப் இருக்கணுமா இல்லையா? ஆனால் அப்படியே இல்லாமல் வெறும் ஸ்லோ மோஷன் நடக்க விட்டு பின்னாடி அனிருத்தோட வெறித்தனமான பிஜிஎம் மட்டும் போட்டால் அது எல்லா காலகட்டத்திலையும் ஒர்க் அவுட் ஆகுமா? உதாரணத்துக்கு ரஜினி படத்தை வச்சே சொன்னோம்னா ஜெயிலரில் ஒர்க் அவுட் ஆச்சு. நம்ம சிவானாவும் மோகன்லாலும் வரும்போது, குறிப்பாக சிவானா வரும்போது தியேட்டரு தெரிச்சுது அதே அனிருத் பிஜிஎம். ஆனால் அது அப்படியே வேட்டையனில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் எடுக்கவே இல்லை. இத்தனைக்கும் பிக் பி, இந்திய சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன், அப்புறம் தெலுங்குல நம்ம ராணா, இவங்க எல்லாம் இருந்தும் கூட பார்த்தீங்கன்னா படம் பெருசாக எடுக்கல. இத்தனைக்கும் ஃபகத் பாசில் இருந்தும் கூட அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இப்படி இருக்கும்போது அதே விமர்சனம் தான் இயக்குனர் மேலே வைக்கிறாங்க. ஸோ கேரக்டருக்கு என்னவோ அந்த ஒரு கேரக்டருக்கு ஏற்ற நடிகரை போடுங்க. ஒரு சாதாரண சப்ப வில்லனுக்கு ராணா மாதிரி ஒரு பெரிய ஹீரோவையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய மாஸ் ஹீரோவை கொண்டு வந்தால் அது வந்து ரசிகர்களுக்கான எதிர்பார்ப்பை ஏமாற்றத்தானே செய்யும். இப்போ உதாரணம் லேட்டஸ்ட் உதாரணம் thug life சொல்லலாம். ஜோதி ராஜா கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்ஸோடெல்லாம் பழக விட்டு அவங்கள டீமில் ஒருத்தர் மாதிரி காட்டி ஒரு என்ன சொல்றது காமா சோமோ வில்லனா, வில்லன் கூட கிடையாது, அடியாட்களை ஒருத்தராக வந்து உலா விட்டு அவரையும் போட்டு தட்டுற மாதிரியான அபத்தமான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஸோ இதுதான் லேட்டஸ்ட் உதாரணம். ஸோ இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பேன் இண்டியா படத்துக்கும் சம்பந்தம் இருக்கோ இல்லையோ, இப்போ உதாரணத்துக்கு பாகுபலியில் சத்யராஜ் நடிச்சார்னா சத்யராஜ் கேரக்டர் கட்டப்பா கேரக்டர் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத ஒரு கேரக்டர். ஸோ ரெண்டாவது பாகம் எப்போ வரும் அப்படிங்கிற மீறி நம்ம பாகுபலியை கட்டப்பா ஏன் கொன்னாரு அப்படிங்கிறத பேசுபொருளே சட்டசபை பார்லிமெண்ட் வரையும் கேட்டுச்சு. ஸோ அதுதான் ஒரு கேரக்டருக்கான ஒரு மரியாதை. அந்த கேரக்டரில் இந்த நடிகர் நடித்தாதான் கரெக்டாக இருக்குங்கிறதுக்கான உதாரணம். ஸோ அப்படிலாம் இல்லாமல் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேன் இண்டியா படம் எடுக்கிறோம், அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஹீரோ அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ ஒரு தமிழ் நடிகரே இன்னொரு, அது ரஜினியோ ஹீ ஹீரோவோ இல்லை kamal ஹீரோவோ, இன்னொரு கேரக்டருக்கு இன்னொரு நடிகர் தமிழ் நடிகர் நடித்தாலும் கூட நல்லா இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தை டப்பிங் பண்ணி விட்டா கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அந்த காலத்து அபூர்வ சகோதரர்களாகட்டும், அப்புறம் வந்து பாட்ஷாவாகட்டும், இப்படி அந்த காலத்தில் பேன் இண்டியா படங்கள் வெற்றி பெற்ற படங்களே பார்த்தீங்கன்னா தமிழ் ஆர்டிஸ்டாக உள்ள வந்தாங்க. ஒரு அபூர்வ சகோதரர்லையோ இல்லை வந்து பாட்ஷாலையோ தெலுங்குல ஒரு ஹீரோ, மலையாளத்தில் ஒரு ஹீரோ, கன்னடத்தில் ஒரு ஹீரோ, ஹிந்தியில் ஒரு ஹீரோ, இப்படிலாம் இல்லவே இல்லைங்கிறதா உண்மை. ஸோ கண்டென்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக பேன் இண்டியா படமாக மாறி எல்லா ஸ்டேட்லேயும் ஹிட் ஆக தான் செய்யுமே தவிர சும்மா பெரிய ஹீரோ கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு பல பல கோடிகளை கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு டம்மியான கேரக்டரை கொடுத்து கடைசியாக வந்து ஓடிடியில் ஹிட் ஆயிரும், ஓடிடியில் பார்ப்பாங்களே, இந்த தேவையில்லாத ஒரு வேலை வந்து ஒரு மிகப்பெரிய அபத்தம், தமிழ் சினிமாவுக்கான ஆபத்தாக தான் முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இனிமேலாவது இயக்குநர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கண்டென்ட்டில் கவனம் செலுத்தி கண்டென்ட்டுக்கு ஏற்ற கேரக்டர்ஸும் அந்த கேரக்டர்ஸுக்கு ஹீரோவே தான் நடிக்கணும் மற்ற லாங்குவேஜ் வந்து அப்போல்லாம் இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது, இடைப்பட்ட நடிகர்கள் கேரக்டரையே செம்மையாக பண்ணக்கூடிய எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க. இரண்டாம் கட்ட ஹீரோக்கள் கூட வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட நடிகர்களை கூப்பிட்டு வந்தால் நிச்சயமாக வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அது வேறு ஸ்டேட் அவசியம் இல்லை, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அவங்கவுங்க, உதாரணத்துக்கு தெலுங்கு படம் கேஜிஎஃப் டூவாக இருந்தால் அங்கே இருக்கிற ஹீரோக்கள்லேயே மற்ற கேரக்டரை நடிக்க வைக்கலாம், மற்ற ஆர்டிஸ்டை நடிக்க வைக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய கருத்து. இதற்கு உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால், முரண் இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.